அனைவருக்கும் வணக்கம். நமது Khins Academy யில் இன்று IBPS POக்கான மார்க் இன்டர்வியூ நடந்தது. இந்த மார்க் இன்டர்வியூ நடத்தினது நம்ம செந்தில் வேலாயுதம் சார், அவங்க டிஎம்பி ரீஜனல் மேனேஜர், அவங்களோட சேர்ந்து நம்ம கிருஷ்ணமூர்த்தி சார், அது தவிர நம்ம சிடபிள்யூஜே கார்த்திக், நம்ம அபித் சார், நம்ம ஏஞ்சலி மேடம், இன்னும் நாகூர் சார், ஆக எல்லாமே இவங்க எல்லாமே கலந்துக்கிட்டு நல்லா சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. 62 மாணவர்கள் இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. வேறு ஸ்டேட்லேருந்து, தமிழ்நாட்டை தவிர பாலக்காட்டில் இருந்து கூட ஒரு மாணவி வந்திருந்தாங்க. காலையிலே வந்திருந்தாங்க. வந்திருந்தப்போ அவங்ககிட்ட மாணவிகிட்ட கேட்டேன், எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்டால், சிடபிள்யூஜே பார்த்து அதை ரெகுலராக பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், அதை பார்த்து தான் நான் வந்து பாஸ் ஆகினேன் அப்படின்னாங்க. அப்போ அவங்ககிட்ட கேட்கும்போது தமிழும் மலையாளம் கலந்து பேசுனாங்க. அப்போ அவங்ககிட்ட பேசும்போது, நீங்கள் அதில் வந்து எப்படி உங்களுக்கு எது ரொம்ப நீங்கள் ரொம்ப விரும்பி படிக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கிலீஷ் அபித் சார் இங்கிலீஷ் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது, அதனால தான் நான் வந்து அதை சிடபிள்யூஜே படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படின்னா உங்களுக்கு வந்து கேரளாவில் மலையாளத்தில் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டால், மலையாளத்தில் அந்த மாதிரி ஒருத்தா இல்லை அப்படிங்காங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம அபித் சார் வந்து இங்கிலீஷை வந்து எல்லாரும் எல்லா வேறு மாநிலத்திலிருந்து கூட விரும்பி வர்றாங்க. நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா ரொம்ப பெருமையாக இருந்தது. இது போக மற்றபடி இன்டர்வியூ எப்படி இருந்ததுன்னு சொல்லி இன்டர்வியூ முடிந்த உடனே அவங்ககிட்ட மாணவர்கள்ட்ட கேட்டேன். கேட்கும்போது எல்லாருமே வந்து நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ அவங்க சொல்கிறத நீங்களே கேளுங்க.
இங்கே நல்லா பண்ணாங்க. ஃப்ரீ தான், ஆனால் நல்லா பண்ணாங்க.
ஹாஸ்பிட்டாலிட்டிலாம் நல்லா இருந்துச்சு. அக்கமடேஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஹாஸ்பிட்டாலிட்டி அக்கமடேஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எந்த குறையுமே சொல்ல முடியாது, நல்லா தான் பண்ணியிருந்தாங்க எல்லாமே. அண்ட் ஆல்சோ அந்த குவாலிட்டியாக வந்துட்டு ப்ரொவைட் பண்ணாங்க. மார்க் இன்டர்வியூ வந்துட்டு
ஃப்ரீனாலுமே குவாலிட்டியாக இருந்துச்சு.
ஃப்ரீயாக இருந்தாலுமே குவாலிட்டியாக இருந்துச்சு. ஓகே.
இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வாங்க. இங்கே ஃப்ரீயாகவும் நடத்துகிறாங்க, ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. குவாலிட்டியாக இருக்குது. ஃப்ரீயாக இருக்குது அப்படின்றதுனால அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. லைக் பேங்க்கில் இருக்கிற ஸ்டாஃப்ஸு எல்லாருமே வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க.
நாங்கள் திருச்சியிலேருந்து மார்க் இன்டர்வியூக்காக தூத்துக்குடி Khins Academy வந்தோம். காலையிலே வந்தோம். காலையிலே கிளாஸ்லாம் எடுத்தாங்க மார்க் இன்டர்வியூக்காக. மதியானம் லஞ்சு கொடுத்தாங்க. மார்க் இன்டர்வியூ நல்லா தான் இருந்துச்சு. நிறைய பயம் இருந்துச்சு. ஓரளவு நிறைய சந்தேகம் தெளிவாயிருக்கு.
Khins Academy யும் சிடபிள்யூஜேயும் சேர்ந்து நடத்துகிற ஃப்ரீ மாக் இன்டர்வியூக்கு வந்தேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப அங்கே உள்ள பேனல் மெம்பர்ஸ்லாம் நான் என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணணும் எல்லாமே கரெக்டாக சொன்னாங்க. இப்போ எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு இங்கே வந்த பிறகு. அது மாதிரி இந்த மாதிரி இவங்க ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணுறனால எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை வரவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நல்லா ஆர்கனைஸாக கொண்டு போகிறாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
என் பேர் வந்து விஜயராகவன். நான் சேலத்துலேருந்து வரேன். இங்கே வந்து கின்ஸ் அகாடமிலேருந்து இப்போ வந்து ஃப்ரீயாக மார்க் இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு மார்க் இன்டர்வியூ. அவங்க பரவாயில்ல, நல்லா அங்கேருந்து வந்தனால எங்களுக்கு ஃபுட்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து இப்போ இன்டர்வியூ வந்து ரியல் பேனல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறதுனால எங்கள் ஃபர்தராக எங்களோட யூஸ் இன் ஜென்ரல் இன்டர்வியூக்கும் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நான் வந்து வேல்மணி, இங்கே கின்ஸ் அகாடமியில் தான் படித்தேன். இப்போ நான் வந்து IBPS PO clear பண்ணியிருக்கேன். இங்கிலீஷ்க்காக தான் இங்கே வந்தேன். இங்கிலீஷ் நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அது போக இங்கே தான் கின்ஸ் அகாடமி ஹாஸ்டலில் தான் தங்கியிருந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ இன்டர்வியூ நடத்துனாங்க, இன்டர்வியூ பார்ட்டிசிபேட் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அபித் சார் இன்டர்வியூவில் இருந்தாங்க. அது போக கின்ஸ் அகாடமிக்கு என்னோட ரொம்ப பெரிய thanks சொல்லணும்னு விரும்புகிறேன். Thank you.
என் பேர் மோனிஷா. நான் தேனிலேருந்து வந்திருக்கேன். யூடியூப்ல வந்து கின்ஸ் அகாடமியும் சிடபிள்யூஜேவும் சேர்ந்து ஃப்ரீ மாக் இன்டர்வியூ அட்டன் வைக்கிறதா சொன்னாங்க. ஸோ அட்டன் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தப்போ வந்து காலையிலேயே அபித் சார் வந்து நிறையா வந்து சொன்னார், எப்படி பண்ணணும், இன்டர்வியூ எப்படி பண்ணணும் எல்லாமே சொன்னார். கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது வந்து சார் வந்து நிறையா எவ்வளோ கற்றுக்கணும், எவ்வளோ விஷயம் வந்து இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பயம், முக்கியமாக பயம் போயிடுச்சு. நிறையா பயம் இருந்துச்சு, அது போயிடுச்சு. ப்ளஸ் மதியம் ஃபுட்டு வந்து இங்கே இன்ஸ்டியூட்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணாங்க, கின்ஸ் அகாடமிலேருந்தே ப்ரொவைட் பண்ணாங்க. இது மாதிரி இவங்க எல்லாமே வந்து ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அதே திரும்ப உங்க IBPS PO mock interview இல்லை ஏதாவது மாக் இன்டர்வியூ போட்டால் கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
நான் முத்துவேல், நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வந்திருக்கேன். இப்போ சிடபிள்யூஜே ப்ளஸ் கின்ஸ் அகாடமி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஃப்ரீ மார்க் இன்டர்வியூ வந்து இங்கே தூத்துக்குடியில் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதை அட்டன் பண்ண வந்தேன். இது ஃப்ரீ இன்டர்வியூ அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. அந்த அளவுக்கு நம்ம ஒரு 1000 ருபீஸ் கொடுத்தா எந்த அளவுக்கு நம்மளுக்கு கண்டென்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட் ஸ்பெஷல் thanks என்னன்னா நான் அபித் சார் தான் சொல்லணும். ஏன்னா அவர் மார்னிங் ஒரு 1 ஹவர் வந்து நம்மளோட ஃபியரே போக வச்சிட்டார். நான் பயந்துட்டு தான் வந்தேன் உள்ள, எப்படா பண்ண போகிறோம் வைக்க போகிறோம் அப்படின்னு. நம்மளோட ஃபியரே போகிற மாதிரி நல்லா கொஞ்சம் நம்மளை மோட்டிவேட் பண்ணி தான் உள்ளே அனுப்பிச்சாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ரியல் இன்டர்வியூ யூஸ் ஆகும். Thank you for the team sir.
Hi, நாங்கள் மதுரையிலேருந்து வரோம். இங்கே இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணாங்க, நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ ஃப்ரீ இன்டர்வியூன்னு நினச்சி நாங்கள் சாதாரணமாக எடுத்துக்காமல் நிறையா இங்கே வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டோம். நிறையா இங்கே வந்து கற்றுக்கிட்டோம். எல்லாருமே எக்ஸ்பர்ட்ஸாக இருந்தாங்க. ஸோ ஃபுட்டு எல்லாமே இங்கே ஃப்ரீயாக கொடுத்து எல்லாமே எங்களுக்கு மைண்ட் ஃப்ரீயாக இருந்தது. ஸோ நீங்கள் தான்.
ஹாய், என்னோட பேர் பெகின் சென்ஷு. நான் நாஸ்டேட்லேருந்து வரேன். ஆக்சுவலாக இதான் என்னோட first interview. I mean first interview means இப்போ தான் ஃபஸ்ட்டாக மார்க் அட்டன் பண்ணுறேன். ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எதுவும் புதுசாக கற்றுக்கிட்ட மாதிரி நிறைய பேர்ட்ட நல்லா பழக்கமாக இருந்துச்சு. இந்த கிங்ஸ் அகாடமியும் சிடபிள்யூ சேர்ந்து பண்ணது நல்ல ஒரு இனிஷியேட்டிவ். இந்த மாதிரி வருஷம் வருஷம் பண்ணணும். இந்த மாதிரி புதுசாக வரவங்களுக்கு இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இங்கே அட்டன் பண்ண மார்க் இன்டர்வியூவால் நிறைய பெனிஃபிட்ஸும் ஆச்சு, நல்ல ஒரு ஃபீட்பேக்ஸ் மாதிரி கிடச்சி.
நன்றி, வணக்கம்.